என்ன இது பழைய சீட்டு? பழைய சீட்டு என்ன தேதி? என்ன தேதி? உன் பேர் என்ன பேரு? உன் பேர் என்ன பேரு சார்?
இருங்க இருங்க இருங்க, ஏன் பேருங்களா?
உங்க பேர் என்ன சொல்லுங்க? உங்க பேர் சொல்லுங்க.
இருங்க இருங்க, இந்த முக்கியமா இந்த அவர் வரட்டு.
ஜேசி அம்மாட்ட பேசவா? ஜேசி சார்ட்ட பேசவா?
இந்த இந்த பேசுங்க, இருங்க இருங்க, பேசுங்க.
ஜேசி அம்மாட்ட பேசவா? லட்சுமி அம்மாட்ட பேசவா?
நான் வேணான்னு சொல்ல.
இல்ல பழைய சீட்டை போட்டு என்ன வசூல் பண்றீங்களா? என் மக்களை ஏமாத்துறீங்களா? இந்த மக்களை ஏமாத்த சொல்றாங்க. பழைய சீட்டை கொடுக்க போட்டு என்ன ஏமாத்துறீங்க? காசு பூரா இது பூரா வாங்க, டோக்கனை பூரா வாங்க, டோக்கனை வாங்கணும். இல்ல உன் வேலை காலி பண்ணி விடுவேன்.
என்னதுங்க
பழைய சீட்டு பூரா பாருங்க. இங்க ஒரு சீட்டை பாருங்க. எத்தனை தேதிங்க? எத்தனை தேதிங்க? ஆ ஒண்ணு பத்துல போட்டது, பத்து பத்து. ஆ நீ இன்னைக்கு பத்து பூரா பழைய சீட்டு இங்க பாருங்க. இது பூரா பழைய சீட்டு.
இந்த இருங்க இருங்க, இந்த அவர்கிட்ட பேசுங்க. ஏன் போயிட்டு
பழைய சீட்டை உன்னை யார் கொடுக்க சொன்னது? கொடுக்க சொன்னது யாரு சொல்லு?
இந்த இந்த வரட்டுங்க.
பழைய சீட்டை கொடுக்க சொன்னது யாரு?
இருங்க இருங்க. அட்ரானே, இது மூணாம் தேதி.
நாராயணன் தான் பழைய சீட்டு கொடுக்க சொன்னாரா?
இல்ல இல்ல இல்லைங்க,
நாராயணன் தான் பழைய சீட்டை கொடுக்க சொன்னாரா?
அவர் சத்யா இவரு வர சொல்லு.
பழைய சீட்டை கொடுக்க சொன்னது நாராயணன் தான் கொடுக்க சொன்னாரா? யார் சொன்னது? உங்க பேர் என்ன பேரு? உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் முருகன்.
முருகன். முருகன்.
இருங்க இருங்க இருங்க,
பழைய சீட்டை பழைய சீட்டை கொடுக்க போன வியாபாரம் பண்றீங்களா? இங்க வந்து வியாபாரம் பண்றியா?
வியாபாரமெல்லாம் இல்லைங்க நம்மளுக்கு எந்த லஞ்சம்.
ஆ பழைய சீட்டு வியாபாரம் பண்றியா? இங்க
மூர்த்தி மூர்த்தி
பழைய சீட்டு வந்து வியாபாரம் பண்றீங்க பண்ண சொன்னீங்களா? ஆ எங்க பழைய சீட்டு பூரா பழைய சீட்டு கையில வைங்க, கையில வைங்க.
பூராமே பழைய சீட்டு தான்.
ஆபீஸ்ல வர சொல்றேன், கையில வைங்க.
மூர்த்தியை வர சொல்லு. போயிட போறாரு அப்படி வர சொல்லு.
எதுக்கு அஞ்சு ரூபா வேலையை போய் போய் தேவையில்லாத வேலை பாக்குறீங்க?
அவங்க கொடுக்க சொல்றாங்க, நம்மளுக்கு என்ன?
பழைய சீட்டை கொடுத்து போட்டு யார் கொடுக்க சொன்னது? ஈவோ யாரு? ஈவோ கூப்பிடுங்க, ஈவோ கூப்பிடுங்க, ஈவோ கூப்பிடுங்க. ஈவோ யாருங்க?
இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்க.
ஈவோ கூப்பிடுங்க.
ஒன்னே இங்க இருங்க, கரெக்டான டேட் போட்டு கொடுங்க. நம்மளுக்கு வந்து
அண்ணா கொடுக்காதீங்க, கையில வைங்க. இப்ப கையில வைங்க. ஈவோ வரட்டும். ஈவோ வர சொல்லுங்கண்ணே. ஈவோ வர சொல்லுங்க.
ஆனா அங்கேயே வந்து பேசுங்க.
வர சொல்றீங்களா? நீங்க வர சொல்லி இப்ப நான் வர வச்சிருவேன்.
இந்த வர சொல்லுங்க. நான் என்னங்கிறேன், நான் ஒன்னும் சொல்ல போறது கிடையாது. நம்மளுக்கு என்ன வேலை பண்ண
நான் ரெக்கார்ட் பண்ணி உண்மையிலே ஃபைல் பண்ணி ஈவோ இது பண்ணி விட்டுருவேன், பாத்துங்க.
ஏங்க வேலைக்கு வரவனா தான் முடிச்சல.
இப்ப வேலை அப்படி நீ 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 இல்ல அவங்களுக்கு தெரியாம உன்னைய சீட்டு நீ தானே உன் கை காசு போட்டு சீட்டு போடுறீங்களா?
இல்ல இல்ல இல்ல,
அப்புறம் வேலைக்கு இருக்கீங்களா? கவர்மெண்ட் ஸ்டாஃபா யாரு நீங்க?
நான் வேலைக்கு வந்திருக்கேன்.
வேலைக்கு என்ன கவர்மெண்ட் ஸ்டாஃபா?
இல்ல இல்ல
இப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃப் உனக்கு எப்ப எங்க என்ன வேலை? இப்ப வேற பார்ட்டி, வேற பார்ட்டி, வேற பார்ட்டி. இவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க? அதாங்க, இவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. இவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. இவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. உனக்கு என்ன வேலை இங்க? கிளம்பு, நீ கிளம்பு, கிளம்பு நீ.
இருங்க
உனக்கு என்ன பணத்தை கொடு.
இருங்க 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 இருங்க, வர சொல்றேன். மூர்த்தியை வர சொல்றேன்.
பழைய சீட்டை நீ என்ன பழைய சீட்டை நீ வியாபாரம் பண்ற? நீ ஈவோ யாரு? ஈவோ வர சொல்லுங்க. ஈவோ வர சொல்லு. யாரு? நாராயண யாரு? வர சொல்லு. அண்ணா யாருண்ணே? யாருண்ணே இன்சார்ஜ் யாருண்ணே? உங்க பேர் என்ன பேரு? நீங்க யாருண்ணே இதுல? ஈவோவா? இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க ஈவோவா? யாரு ஈவோ யாருங்க? வாங்க இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க. உங்க பேர் என்ன பேரு? மூர்த்தி. ஒண்ணு இல்ல, பழைய சீட்டு, பழைய சீட்டு இவர் வந்து ஸ்டாஃபே கிடையாது. பழைய சீட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டாஃப் அவரு? இவர் ஸ்டாஃப் அவரு? என்ன மாதிரி ஸ்டாஃப்? இவர் ஸ்டாஃபே இல்லைன்றாரு. ஸ்டாஃபே இல்லைன்னா பழைய சீட்டு ஏத்த பழைய சீட்டை வியாபாரம் பண்ண சொல்லி நீங்களே சொன்னீங்களா? பழைய சீட்டை வியாபாரம் பண்ண சொல்லி நீங்களே சொன்னீங்களா? இந்த கமிஷன் யாருக்கு போகுது? இந்த பத்து பத்து ரூபா யாருக்கு போகுது? கவர்மெண்ட்டுக்கு போகுதா? பத்து பத்து ரூபா பழைய சீட்டு யாருக்கு போகுது?
ஏசியமா இங்க வரணும். ஏசி இங்க வர சொல்லுங்க. ஏசி வரட்டும். ஏசி நான் நீ கால் பண்றீங்களா? ஏசி இல்ல ஈவோ வர சொல்லுங்க. ஈவோக்கு நான் கால் பண்ணவா நீங்க கால் பண்றீங்களா? மக்களை ஏமாத்துறீங்களா? பத்து பத்து ரூபா சொல்லி மக்களை ஏமாத்துறீங்களா? பழைய சீட்டை கொடுத்து ஏமாத்துறீங்களா? எங்க தனியா எங்க வருது சீட்டு? எட்டாம் தேதி மூணாம் மூணாம் தேதி சீட்டை மூணாம் தேதி சீட்டு. ஆனா ஆனா அது எத்தனாம் தேதி சீட்டுன்னு? எட்டாம் தேதி சீட்டு தேதி எத்தனை சீட்டுங்க? சீட்டு எத்தனாம் தேதிங்க? எட்டாம் தேதி சீட்டு. இங்க வாங்க, எட்டாம் தேதி சீட்டு இன்னைக்கு பத்தாம் தேதி கொடுக்குறீங்க. ஈவோ வர சொல்லுங்க, ஈவோ வர சொல்லுங்க. முன்னாடியே போட்டு வச்சீங்களா? முன்னாடியே போட்டு வச்சீங்களா? இந்த ஏங்க அர்ச்சனை பண்ண சீட்டை மறுபடியும் ரிட்டர்ன் ரிட்டர்ன் நீங்க கொண்டு வரீங்க. தப்பு தப்பு.
ஒரு கிழிச்சு இருந்தா கிழிச்சு அதுல போட்டுட்டு தானே இருக்கேன்.
எப்படி நீ கோயில்ல ஏமா பத்து பத்து ரூபா ஏமாத்துறீங்களா? பத்து பத்து ரூபா ஏமாத்துறீங்களான்னு. ஈவோ வரங்க. ஈவோ எங்கங்க? ஈவோ வர சொல்லுங்க, ஈவோ வர சொல்லுங்க. ஈவோ வரணும், இல்லைன்னா பெரிய பஞ்சாயத்து ஆகி போயிருவேன். நான் வக்கீல் தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல. பாருங்க, ஈவோ வரணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஈவோ வர சொல்லுங்க. ஈவோ வர ஈவோ வர சொல்லுங்க, நான் பாக்குறேன். ட்ரஸ்ட் எங்க? ட்ரஸ்ட் எங்க? ட்ரஸ்ட் எங்க? ட்ரஸ்ட் எங்கன்னு கேக்குறேன். ட்ரஸ்ட் எங்க? ட்ரஸ்ட் எங்கன்னு கேக்குறேன். ட்ரஸ்டி போட்டாங்கல்ல, ட்ரஸ்டி போட்டாங்கல்ல, எங்க ட்ரஸ்டி? எங்க ட்ரஸ்டி வர சொல்லுங்க. ட்ரஸ்டி வர சொல்லுங்க. முத
மூணாம் தேதி ரசீது கொடுத்து இன்னைக்கு போட்டா அது எப்படி கவர்மெண்ட்டுக்கு போகும்?
மூணாம் தேதி சீட்டை போட்டு ஏமாத்துறாங்க.
நூறு பேத்துக்கு வாங்கினா ஆயிரம் ரூபாய்
மக்கள் வந்து ஒரு நின்று
இவ்வளவு தூரம் கோவம் வருது.
காட்டு ஒண்ணு காட்டுங்க.
கிரி கோபால்
கஷ்டப்பட்டு சாமி கும்பிட வர்றவங்க நீங்க இங்க இருந்துட்டு நிறுத்த வச்சு சிரமப்படுத்துறதும் இல்லாம கொள்ளை பண்றீங்க.
அவங்க தான் வாங்க சொன்னான்னு சொல்றீங்க. அவங்க தானே வாங்க சொன்னாங்க. அப்படிதானே சொன்னீங்க? கிறிஸ்து மூணு பேர் தானே வாங்க சொன்னாங்க. அப்புறம் கிறிஸ்து மூணு பேர் வாங்க சொன்னீங்க.
அப்புறம் எதுக்குங்க வாங்குறாங்க?
எல்லாத்தையும் எடுப்பா, எல்லாத்தையும் எடுப்பா.
ஒருத்தருமே வாங்க சொல்லாத லைன் நிக்கிறவங்க வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
முழுக்க முழுக்க எல்லாம் பழைய டிக்கெட்டுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, முழுக்க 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 இங்க பாருங்க. மூணாம் தேதி டிக்கெட்டு, பழைய டிக்கெட், எத்தனை டிக்கெட் பாருங்க.
ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி சீட்டு மாத்தி மாத்தி கொடுத்து லைன் நிக்கிறவங்க
அண்ணா உங்க டிக்கெட் தானே, அது உங்க டிக்கெட் தானே, எல்லா டிக்கெட்டுமே இருக்கு. பழைய டிக்கெட்டு, எட்டாம் தேதி டிக்கெட்டு, எல்லாமே பழைய டிக்கெட்டு.
அண்ணா இதை விட கொடுமை, ஆறாயிரம் டிக்கெட் கொடுத்து பத்து பத்து ரூபா வாங்குறாங்க. பாதி பாதி டிக்கெட் கொடுத்து பத்து பத்து ரூபா வாங்குறாங்க. அதுல
ரெண்டு பேருக்கு ஒரே டிக்கெட்டா ரெண்டு பேருக்கு கிழிச்சு கொடுத்து இதெல்லாம் என்னங்க நியாயம்?
ஆ
ஒரு முழு டிக்கெட் கூட கொடுக்கறது, அரை டிக்கெட்டா கிழிச்சு கொடுத்து ஆளுக்கு ஒண்ணு. புரியுங்க? அரை டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறாங்க.
ஆறாயிரம் டிக்கெட் கொடுத்துங்க, ஆளுக்கு பத்து பத்து ரூபா
கோபநாதர் மலை சாமி கோயில்ல ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் ஆளும் அறங்காவலர் குழு உறுப்பினர், அறங்காவலர் குழு மூணு பேரு, மிஸ்டர் கோபிநாத், கிரி, கோபாலகிருஷ்ணன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து அறநிலையத்துறையை வந்து இந்த மாதிரி பகுதி டிக்கெட்டையும் பழைய டிக்கெட்டையும் மக்களுக்கு கொடுத்து விநியோகம் பண்ணி காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து கண்டிக்கணும். இந்த கோபநாத சாமி கோயில்ல இவ்வளவு பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டு இருக்குதுங்க.
அதனால வந்து கோபநாத சாமி கோயில்ல வரக்கூடிய அனைத்து வருமானங்களையும் மறைமுகமா சட்டத்துக்கு புறம்பா அதிகாரிகளை ஏமாத்தி அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இந்த அறங்காவலர் குழு உறுப்பினர் தலைவர்களும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. டெய்லி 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 போடக்கூடிய டோக்கனை மறுபடியும் மறுபடியும் வசூல் பண்ணி இன்னைக்கு வரக்கூடிய சனிக்கிழமையில பக்தர்களை ஏமாத்தி இந்த பழைய டிக்கெட்டை பூரா கொடுத்து இவங்க காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த அறங்காவலர் குழுவும் இந்த கச்சான்சி டிபார்ட்மெண்ட் ஆளுங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து யார் யாருக்கு இந்த பத்து ரூபா பத்து ரூபா கமிஷன் போகுதுன்னு தெரியல. இங்கே மித்த டாஸ்மாக்ல தான் பத்து ரூபானா இந்த கோயில்லயே பத்து பத்து ரூபா ஆட்டையை போறது இந்த கவர்மெண்ட் சேர்ந்து இந்த அறங்காவலர் குழுவோட சேர்ந்து இதுல மக்கள் ரொம்ப பய- ப- பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பத்து பத்து ரூபா டிக்கெட்டை இது மாதிரி இந்த கொள்ள டிக்கெட் உள்ள வச்சிருக்காங்க. எந்த டிக்கெட்டையும் கிழிச்சு போறது இல்ல.
டாஸ்மாக்லயும் பத்து ரூபாய், பத்து ரூபாய்.
இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். வாங்க நேரா போவோம். போலீஸ் ஸ்டேஷன்ல பூரா கம்ப்ளைண்ட், இவங்க பூரா கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இஓ ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நடவடிக்கை எடுக்கலைன்னா இவங்க வேலையை பூரா காலி பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். யாருன்னு பேசுறது?
அண்ணா இங்க பாருங்க, எனக்கு கொடுத்தது மூணாம் மூணு ஒண்ணுல கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பத்தாம் தேதி.
இன்னைக்கு தேதி என்னங்க? நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க தாராபுரத்துல இருந்து வர்றோங்கண்ணா.
இன்னைக்கு எத்தனாம் தேதிங்க?
இன்னைக்கு பத்துங்க.
உங்களுக்கு என்ன சொல்லி டிக்கெட் கொடுத்தாங்க?
லைன் நின்று விட்டு கொண்டாந்து டிக்கெட் கொடுத்தாங்க. எனக்கு கூட பரவாயில்லைங்கண்ணா, மூணாம் தேதி டிக்கெட் கொடுத்துக்கிறாங்க.
நீங்க நீங்க எந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
கோபிநாத சாமி கோயிலுக்கு ரெட்டியார் சத்திரம் வந்துக்கிறேண்ணா, திண்டுக்கல் மாவட்டம்.
எவ்வளவு டிக்கெட் காசு வாங்கினாங்க?
பத்து ரூபாய்ங்கண்ணா. மலை டிக்கெட் கொடுத்து பத்து ரூபா வாங்கிட்டானுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுகிட்ட ஆறாயிரம் டிக்கெட் கொடுத்து ரெண்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிட்டானுங்க.
உங்களுக்கு என்ன எத்தனாம் தேதி டிக்கெட்டுமா? ரெண்டாம் தேதி டிக்கெட்டா? உங்களுக்கு உங்களுக்குன்னு மூணாம் தேதி, எட்டாம் தேதி. உங்களுக்கு என்ன எத்தனாம் தேதி டிக்கெட் கொடுத்தாங்க?
திருப்பி திருப்பி ஒரு சாக்கை எடுத்து உள்ள வச்சிருக்காங்க. அந்த டிக்கெட் வாங்கி உள்ள போற வழி
இன்னைக்கு பத்தாம் தேதிக்கு பழைய டிக்கெட்டை கொடுத்துருக்காங்க.
மூணாம் தேதி டிக்கெட் கொடுத்து இன்னைக்கு வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க.
டிக்கெட்டை கொண்டு போய் கொடுத்து சாக்கில் போட்டு வச்சுக்கிறேன். திருப்பி எடுத்து வெளியே கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த அந்த அரங்க அந்த அறங்காவலர் குழு அவரது அறங்காவலர் பேர் என்ன சொன்னாங்க?
கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன். இன்னொரு பேரு கிரி கோபிநாத். கோபிநாத் ஓகே.